இல்லைங்க, அரசியலில் வந்து ஒரு நாகரீகம் அப்படிங்கிறது கருத்து யார் வேணாலும் தெரிவிக்கலாம், தவறே கிடையாது. எவ்வளவு காட்டமான கருத்துக்களாக இருந்தாலும் முன்வைக்கலாம். அது அரசியலில் சாதாரண ஒரு விஷயம்தான். ஆனால் அதை எப்படி சொல்கிறோம் என்பதை நாம் வந்து கருத்திலே கொள்ள வேண்டும். அதுதான் வந்து ஒரு ஒரு அடிப்படை நாகரீகம் என்பதை நாம் தாண்டி செல்லக்கூடாது என்பதுதான் நான் நினைக்கக்கூடிய ஒன்று.
சரி, வழி விடுங்க, சாப்பிட போறோம்.
ம்
ஆட்சி மாற்றம் தான்.
ஆட்சி மாற்றம்.
இந்தியா இந்தியா கூட்டணி வெல்லும்.
நீங்க சொல்லுங்க, நீங்க போட்டியிடலான்னு சொன்னீங்கன்னா போட்டியிடுறேன், இல்லை வேண்டான்னு சொன்னீங்கன்னா வேண்டாம். நிச்சயமா வந்து முதலமைச்சர் அவர்கள், எங்களுடைய கட்சியின் தலைவர் என்ன முடிவெடுக்கிறாரோ அதன்படி.